சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. மூன்றாம் பத்து முதல் திருமொழி தன்னேர் ஆயிரம். அன்னை யசோதை கண்ணனுக்கு இன்ன அமுதன்றி அம்மம் தாரேன் என்று சொல்கிறாள். அம்மம் தார அழைக்கிறாள். பார்க்கலாம். தன்னேர் ஆயிரம் பிள்ளைகளோடு தளர் நடையிட்டு வருவான், பொன்னே நெய்யொடு பாலமுது உண்டு ஒரு புல்லுவன் பொய்யே தவழும், மின்னேர் நுண்ணிடை வஞ்ச மகள் கொங்கை துஞ்ச வாய் வைத்த பிரானே, அன்னே உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. தன்னேர் ஆயிரம் பிள்ளைகளோடு, உனக்கு சமமான ஆயிரம் பிள்ளைகளோடு கூடி தளர் நடையிட்டு தளர்ந்து தவழ்ந்து வருகிறான். நடந்து வருபவனை இட்டு வருவான் வருபவனே. பொன்னே நெய்யோடு, பொன்னுக்கும் நிகரில்லை கண்ணன். கண்ணனுடைய அழகு பொன்னுக்கும் நிகரில்லாதவனாக இருக்கின்ற கண்ணனுக்கு நெய்யோடு பால் அமுது உண்டு, நெய்யையும் பாலையும் அமுது செய்து குடித்து பொய்யாக தவழ்ந்து ஒரு புல்லுவன் பொய்யே தவழும். பொய்யாக பாலையும் குடித்து அமுது செய்துவிட்டு பொய்யாக தவழ்ந்து செல்கின்றவனே. தாய் வடிவில் வந்த மின்னேர் நுண்ணிடை, மின்னலை போன்ற நுண்ணிடையை உள்ள வஞ்ச மகள் கொங்கை, தாய் வடிவில் வந்த பேய் மகள் இறக்கும்படி துஞ்சவாய் இறக்கும்படி செய்த வாய் வைத்த பிரானே, பாலை இறக்கும்படி செய்த உபகாரனே, வாய் வைத்த பிரானே, அவனுடைய பாலை உறிஞ்சி பாலை குடித்து பொய்யாக தவழ்ந்து வந்தவன். மின்னேர் நுண்ணிடை வஞ்சமகள் கொங்கை துஞ்ச அவள் இறக்கும்படி செய்த பிரானே, அன்னே உன்னை தெரிந்து கொண்டேன். நீ எப்படிப்பட்டவன், உன்னுடைய அருந்தெய்வம், நீ என் பிள்ளை என்பதை விட நீ உன்னை எப்படிப்பட்ட அருந்தெய்வம் என்பதை தெரிந்து கொண்டேன். உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே, உனக்கு நான் பால் கொடுக்க பயப்படாமல் நிற்கின்றேன். இந்த இடத்தில் அஞ்சுவன் அம்மம் தருவே, பயப்படுவதாக அர்த்தம் இல்லை. அஞ்சுவன் அம்மம் தரவே பயப்படா நின்றேன் என்கிறாள். அன்னே என்பது அன்னே உன்னை அறிந்து கொண்டேன், அச்ச குறிப்பிடை சொல்லாக இங்கே அமர்ந்துள்ளது. அன்னே எம்பிரானே உபகாரனே, உனக்கு அம்மம் தர உனக்கு பால் கொடுக்க பயப்படா நின்றேன் என்கிறாள் யசோதை.
பொன்போல் மஞ்சனம் ஆட்டி அமுது ஊட்டிப் போனேன் வருமளவு இப்பால் வன்பாரச் சகடம் இறச்சாடி வடக்கில் அகம்புக்கு இருந்து மின்போல் நுண்ணிடையால் ஒரு கன்னியை வேற்றுருவம் செய்து வைத்த அன்பா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. அன்பா அன்பனே, உன்னை நீராட்டி பொன்போல் மஞ்சனம் செய்து உன்னை நீராட்டி அமுது செய்து திருமஞ்சனம் செய்து அமுது ஊட்டி நான் யமுனையில் நீராடப் போனேன். யசோதை சொல்கிறாள், நான் யமுனையில் நீராடப் போனேன், அமுது ஊட்டி போனேன், யமுனையில் நீராடச் சென்றேன். நான் வருவதற்கு வருமளவு இப்பால், நான் வருவதற்கு முன்னமே சகடத்தை முறியும்படி வன்பாரச் சகடம், வலிமையுள்ள கனமான பாரச்சகடம், கனமான பாரச்சகடத்தை இறச்சாடி சகடத்தை முறியும்படி கால்களால் உன்னுடைய திருவடிகளால் அகம் சாடி வடக்கில் அகம்புக்கு கால்களால் உதைத்தும் வீட்டிற்கு வடக்கிலுள்ள வீட்டில் அகம்புக்கு வீட்டில் புகுந்து மின் போல் நுண்ணிடையால் மின்னலை போன்ற நுண்ணிடையை உடைய ஒரு கன்னியில் ஒரு பெண்ணை உருவம் வேற்று உருவம் செய்து வைத்த ஓர் இளம் பெண்ணை உருவம் மாறும்படி செய்த உன்னை அறிந்து கொண்டேன். தெய்வமே அன்பா, உன்னை நான் அறிந்து கொண்டேன். நீ எப்படிப்பட்டவன் அருந்தெய்வம் என்பதை தெரிந்து கொண்டேன். உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே, உனக்கு அமுது ஊட்ட நான் பயப்படாமல் நிற்கின்றேன் வா என்று அழைக்கிறாள். கும்மாயத்தோடு வெண்ணெய் விழுங்கி குடத்தயிர் சாய்த்துப் பருகி பொய் மாய மருது ஆன அசுரரை பொன்றுவித்து இன்று நீ வந்தாய். இம்மாயம் வல்ல பிள்ளை நம்பி உன்னை என் மகனே என்பர் நின்றார். அம்மா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. அம்மா நம்பியே, அம்மா எவ்வளோ செல்லமாக கூப்பிட்றாங்க பாருங்க. நம்பியே, கும்மாயத்தோடு வெண்ணெய் விழுங்கி குழைய சமைத்து வைத்த பருப்பையும் வெண்ணெயையும் ஒன்றாக விழுங்கி விட்டு தயிர் குடத்தை சாய்த்து பருகி தயிர் குடத்தை சாய்த்து குடித்துவிட்டு மருதமரமாய் நின்ற அரசர்களை பொய்மாய மருது ஆன அசுரரை பொன்றுவித்து அசுரர்களை கொன்று இப்போது நீ ஒன்றும் இன்று நீ வந்தாய், பொன்றுவித்து இன்று நீ வந்தாய், ஒன்றும் அறியாதவன் போல வந்து நிற்கின்றாய். இப்படிப்பட்ட மாயம் செய்யும் உன்னை இம்மாயம் வல்ல பிள்ளை நம்பி, நம்பியே, இப்படிப்பட்ட மாயம் செய்யும் உன்னை என்னுடைய பிள்ளைதான், உன்னை என் மகனே என்பர் நின்றார்.
என்று சொல்வார்கள். உன்னுடைய பிள்ளைதான் இப்படியெல்லாம் தீம்பு செய்கிறான் என்று என்னிடம் சொல்வார்கள். எல்லோருக்கும் தலைவனே, உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே, உன்னை அறிந்து கொண்டேன். நீ எப்படிப்பட்டவன் அருந்தெய்வம் என்பதை அறிந்து கொண்டேன். உனக்கு அம்மம் தருவதற்கு பயப்படாமல் நிற்கின்றேன் என்கிறாள் யசோதை. மையார் கண்மட ஆய்ச்சியர் மக்களை மையன்மை செய்து அவர் பின் போய் கொய்யார் பூந்துகில் பற்றி தனி நின்று குற்றம் பல பல செய்தாய். பொய்யா உன்னை புறம் பல பேசுவ புத்தகத்துக்கு உல கேட்டேன். ஐயா உன்னை அறிந்து கொண்டேன். உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. ஐயா அப்பனே, அப்பனே தலைவனே, என்னுடைய தலைவனே கண்ணா. மையார் கண் மட ஆய்ச்சியர், இடைப்பெண்கள் மட ஆய்ச்சியர், மடப்பம் என்ற ஒரு குணத்தை உடைய அட ஆய்ச்சியர்கள், மையார் கண் மட ஆய்ச்சியர்கள், மையை தடவி கண்மையை இட்டு கொண்டிருக்கின்ற மடப்பம் என்ற குலத்தைச் சேர்ந்த குணத்தை, மடப்பம் என்ற குணத்தை சேர்ந்த ஆய்ச்சியர்கள் மக்களை மையன்மை செய்து பொய்யாக கொய் சகத்தை பிடித்து பெண்களுடைய புடவைகளையெல்லாம் பூந்துகில் மெய் செய்து பின் சென்று அவர்கள் பின்னே கொய் சகத்தை பிடித்து கொண்டு அவர்கள் பின்னே போய் அவர்களோடு தனி இடத்தில் இருந்து கொய்யார் பூந்துகில், கொய்யார் பூந்துகில்ங்கிறது, கொய்யார் என்பது ஒரு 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 விதமான ஆடையின் பெயர். கொய்யார் பூந்துகில் பற்றி அவர்களுடைய புடவைகளை பிடித்து கொண்டு தனியிடத்தில் சென்று தனி நின்று தனியே சென்று தனியிடத்தில் இருந்து கணக்கில்லாத குற்றம் பல பல செய்தாய், கணக்கில்லாத குற்றங்களை செய்தாய். பொய்யா பொய்யனே, உன்னை புறம்பல பேசுவ புத்தகத்துக்கு உலகேட்டேன். உன்னை பற்றி சொல்லப்படுகின்ற பல பொல்லாங்குகள் எல்லாம் ஒரு புத்தகம் எழுதும் அளவில் உள்ளதை நான் கேட்டிருக்கின்றேன். புத்தகத்துக்கு உல, ஒரு புத்தகம் எழுதும் அளவில் உள்ளதை நான் கேட்டிருக்கின்றேன். ஆகவே ஐயனே, ஆகவே என்ன செய்கிற, உலக மக்களால் செய்ய முடியாத உன்னை அறிந்து கொண்டேன். உலக மக்களால் செய்ய முடியாத மனிதத்தன்மைக்கு மேற்பட்டவன் நீ. எப்படிப்பட்டவன்? இந்த உயர்ந்த குணத்தில் இருந்த அருந்தெய்வம் என்பதை நான் புரிந்து கொண்டேன். உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே, உனக்கு நான் அம்மம் தருவதற்கு அஞ்சாமல் நிற்கின்றேன், பயப்படாமல் நிற்கின்றேன் என்கிறாள். தொடர்ந்து பார்க்கலாம். அம்மம் தர அழைக்கிறார். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.